Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அட மிளகா காம்பை கிள்றனேன்னு பார்க்குறீங்களா? இந்த மிளகால இருக்க காம்பை கிள்ளி நம்ம தூக்கி போட்டுறக்கூடாது. இதை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற மிளகால இருக்க எல்லா காம்பையும் வந்து இது போல் மிளகா தனியாக காம்பு தனியாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டே வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இது போல் நல்லா வந்து ஊற வச்சு வச்சிடலாம். ஏன்னா வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறுச்சுன்னா அந்த மிளகா காம்பில் இருக்கிற காரம் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கும். அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நைட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் என்ன பண்ணலான்னா, இது போல் வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து ஸ்ப்ரே பாட்டில் இல்லாததுனால இது போல் வேஸ்ட் வாட்டர் can வந்து எடுத்துக்கிறேன். அந்த வாட்டர் பாட்டிலில் வந்து நம்ம நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மிளகா காம்பை போட்டது அந்த தண்ணி, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். மிச்ச பாதி தண்ணியை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து வேறு டிப்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் இந்த பாதி தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டு செடிங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடிங்கள்லாம் வந்து இந்த பூச்சி அதுக்கப்புறம் வண்டு இது போல் நிறையா வரும். நீங்கள் ரோஜா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட பூச்சி வந்து அரித்து அதோட பூவே பூக்காத மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி டைம்லாம் நம்ம இது போல் மிளகா காம்பு தண்ணியை வந்து இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா நல்லாவே பூ காய் எல்லாமே நல்லா வரும். நம்ம செடியில் வந்து பூச்சி தொந்தரவு வந்து கம்மியாக இருக்கும். இந்த தண்ணினால் செடிக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஸோ நம்ம வந்து தைரியமாக செடிங்களுக்கு தெளிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். அதாவது நம்ம ஏற்கனவே வந்து பாதி தண்ணி வச்சு செடிங்களுக்கு யூஸ் பண்ணிட்டோம். இன்னும் பாதி தண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு டெட்டாயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி ஸ்ப்ரே பாட்டில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் வந்து நல்லா கலக்கிட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த செவுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பல்லி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு அது போல் நிறையா இருக்கும். ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரி பல்லி, கரப்பாம்பூச்சி, பூச்சி, வண்டு இது போல் நிறைய இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து நீங்கள் அழகாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நம்ம வீட்டு செவுத்தெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு பல்லி கூட இருக்காது. அதே மாதிரி நம்ம வீட்டு இடுக்கங்கள்லாம் கரப்பாம்பூச்சி வந்து நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் வந்து நம்ம இது போல் தேய்ச்சி விட்டுட்டோம்னா கரப்பாம்பூச்சி வரவே வராது. ஸோ நான் வந்து இதை மாதிரி ஷூ, சிங்க்கு அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டு சிங்க்கு அடியிலலாம் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி குடும்பமே அங்கே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் கூட நம்ம இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக அந்த கரப்பாம்பூச்சி பல்லி தொந்தரவு இருக்கவே இருக்காது.
இந்த பச்சை மிளகா அண்ட் டெட்டாயில் ஸ்மெல்லுக்கு ஓடியே போயிடும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து யூனிஃபார்மாக இருக்கட்டும், இது போல் ஒயிட் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம போட்டு விட்டாலே போதும், நல்லா கரையாக்கி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுவும் ஒரு சில கரைங்க நம்ம என்ன தான் பண்ணாலும் போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் டெட்டாயிலை வந்து கொஞ்சோண்டு கரெக்டாக அந்த கரை இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஊற்றிட்டு நம்ம பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா ப்ரெஷ்ஷு, அதே போல் வேஸ்ட்டான ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ஃபுல்லாக இது போல் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த கரை வந்து இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக தான் டெட்டாயில் ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக நானும் இன்னும் என்னவோ போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் அந்த வந்து அந்த கரை போகவே இல்லை. கடைசியாக டெட்டாயில் போட்டோன்னே தான் அந்த கரையெல்லாம் ஓடி போச்சு. என்ன மாதிரி நிறைய அம்மாக்கள் வந்து இந்த யூனிஃபார்மில் கரைப்பட்ட சும்மா தேய்ச்சி தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காகவே இந்த டிப்ஸை நான் வந்து ஷூட் பண்ணி இருக்கேன். நெக்ஸ்ட் டிப்ஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஜக்கில் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா ஷாம்பு, எந்த ஷாம்புவாக வேணால் இருக்கலாம், அந்த ஷாம்புக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சோண்டு டெட்டாயில், ஒரு அரை மூடி டெட்டாயில் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் தலை வாரத்துக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா சீப்பு, அந்த சீப்பில் வந்து நிறைய அழுக்குங்க வந்து சேர்ந்துருக்கும். நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு ஒன்று வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு சும்மா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த சீப்பில் இருக்க அழுக்கம் எல்லாமே வெளியே வந்துடும். அந்த சீப்பில் வந்து நம்ம டெட்டாயில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு கிருமி கூட இல்லாமல் சீப்பு சும்மா புதுசு போல் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி முடிச்சிட்ட பிறகு நல்ல தண்ணி வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ஜக்கில் வந்து டெட்டாயிலு ஷாம்புலாம் ஆட் பண்ணியிருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டு டாய்லெட்டில் இது போல் சிங்க் ஏரியாலாம் ஊற்றி விட்டோம்னா கரப்பாம்பூச்சி தொந்தரவு இருக்காது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ராசி கலெக்ஷன் வந்து இன்னைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். நம்ம ராசி கலெக்ஷனில் இது போல் kurti with sharara pant just seven ninety nine with free ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இது போல் கலெக்ஷன் வந்து ஒரு டுவெண்ட்டி பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். கிளாத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி கிளாத் தான் வந்து அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயிட் கலர் குர்த்தி வித் அந்த ஃப்ளாசோ செட்டு தான். இது வந்து நீங்கள் எல்லா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சருன்றதுனால நம்மக்கிட்ட எல்லா இடத்த விடவுமே ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வந்து கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த குர்த்தி செட்டில் வந்து நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாங்களே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு இது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.